Welcome to parvathiammachi samayal. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி பெட்டிக்கடை thengai laddu recipe. இது நம்ம செஞ்சு வச்சுக்கிட்டோம்னா nineties kids பிள்ளைங்கள்லாம் சாப்பிட்ருப்பாங்க. இப்போ அதிகமாக கிடைக்கிறது இல்லை. வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இந்த ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். இதுக்கு முதல்ல ஒரு கடாயை காய வச்சுட்டு ஒரு கப்பு அளவு தேங்காய் துருவல் எடுத்திருக்கேன். அதை நல்லா வந்து அந்த ஈரம் போக நல்லா வறுத்துருங்க. கலர் மாற வேண்டாம், ஈரம் நல்லா போனால் போதும். நல்லா அந்த வாசனை வரும். அந்த வாசனை வர்ற அளவுக்கு நல்லா வறுத்துக்கோங்க. இப்படி வறுத்து செய்கிறப்ப உங்களுக்கு பதினஞ்சு நாள் வரைக்கும் கூட நம்ம ஸ்டோர் பண்ணி வைக்கலாம். முக்கால் கப்பு வெல்லம் எடுத்துக்கோங்க. முக்கால் கப்பு வெல்லத்துக்கு ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தண்ணி சேர்த்தா போதும். இது பாகுபதம் தேவை கிடையாது, ஆனால் வந்து தண்ணி குறைவாக ஊற்றணும். வெல்லம் கரைஞ்சா போதும். வெல்லம் நல்லா கரையட்டும். வெல்லம் நல்லா கரைஞ்சிருச்சு. இதை ஒரு கடாயில் வடிகட்டி சேர்த்துக்கோங்க. இதை நம்ம ஆற வச்சு வச்சுருக்கோம் பார்த்தீங்களா? ஆற வச்சதை மிக்சியில் விப்பரில் போட்டு ஒரு ஓட்டு ஓட்டி எடுத்துக்கோங்க. அப்போ தான் வந்து உங்களுக்கு ஃபைன் பவுடராக கிடைக்கும். வாயில் வந்து சாப்பிட்றப்ப உங்களுக்கு வந்து ஸ்மூத்தாக கிடைக்கும். கடாயில் அந்த வெல்லத்தை ஃபில்ட்ரு பண்ணி சேர்த்துக்கோங்க. ஃபில்ட்ரு பண்ணி சேர்த்துட்டு நம்ம மிக்சியில் பவுட்ரு பண்ணி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா? ஒரு பிஞ்சு உப்பு சேர்த்துக்கோங்க. ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அந்த நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா பவுடரு, தேங்காய் பவுடர், அதையும் சேர்த்துக்கோங்க. அதையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுங்க. இதுக்கு நெய்யெல்லாம் தேவையே படாது. அந்த வெள்ளைப்பாகுலேயே நல்லா வேகட்டும். வெல்லம் பூரா நல்லா அந்த தேங்காவோடு அப்சர்வ் ஆகி நல்லா வெந்து கொடுக்கணும். இதில் பைண்டிங்க்காக இது அப்படியே இருந்துச்சுன்னா உங்களுக்கு வந்து லட்டு பிடிக்க வராது. ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு கடலை மாவு சேர்த்துக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா வதங்கின உடனே அரை ஸ்பூன் போதும். போட்டு நல்லா இந்த கலவையிலேயே நல்லா வறுபட்டுடும் கடலை மாவு. உங்களுக்கு கடலை மாவு வேண்டான்னா நீங்கள் அரிசி மாவு கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். நல்லா பூத்த பதம் வரும் உங்களுக்கு. அந்த அளவுக்கு வந்த உடனே எடுத்துருங்க. அதுக்கு மேலே விட்டுட்டிங்கன்னா உதிர்ந்து கொடுத்துரும், லட்டு பிடிக்க வராது. இந்த அளவுக்கு நல்லா பூத்த பதம் வந்துருச்சு பாருங்கள். அந்த த வெள்ளைப்பாகெல்லாம் உறிஞ்சி நல்லா அங்கங்கே லேசாக வெள்ளை வெள்ளையாக தென்படுது. இந்த அளவு தான் இருக்கணும். வந்த உடனே எடுத்து தனியாக ஒரு பாத்திரத்தில் சேர்த்துருங்க. இந்த அளவுக்கு வரணும். இந்த அளவுக்கு வந்த உடனே ஒரு பாத்திரத்தில் சேர்த்துருங்க.
பாத்திரத்தில் சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுங்க. நல்லா கலந்து கொடுக்க கொடுக்க தான் உங்களுக்கு வந்து நல்லா சப்பாத்தி மாவு மாதிரி வரும். அப்போ தான் வந்து நமக்கு லட்டு பிடிக்க நல்லா ஈஸியாக இருக்கும். நல்லா கலந்து கொடுத்துக்கிட்டே இருந்தாங்கன்னா நல்லா ஒன்றா பைண்டிங் ஆகிக்கும். இந்த அளவுக்கு நல்லா சூடாக இருக்குது, அதனால் கை வச்சு கலக்க முடியாது. ஒரு ஸ்பூனோ வேறு ஏதாவது வச்சு கூட இந்த அளவுக்கு நல்லா பைண்டிங்காக வந்த உடனே ஒரு சின்ன ஸ்பூனோ கரண்டியோ வச்சு ஒரே அளவுகளை லட்டுகளாக பிடிச்சிருங்க. இது மறந்து போன லட்டு. இப்போயும் கடைகளில் கிடைக்குதா என்னன்னு தெரியல. கிராமப்புறங்க பெட்டி கடைகளில் இன்னமும் கிடைக்கும். டவுனில் இருக்கிறவங்களுக்கு கிடைக்கிறது கஷ்டம். இந்த மாதிரி செஞ்சு வச்சுக்கிட்டோம்னா ஒரு பதினஞ்சு நாள் வரைக்கும் நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், பிள்ளைங்களுக்கு செஞ்சு கொடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you.